அன்புள்ள சகோதரர்களே, இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொரு மனிதனும் அவன் விரும்புவது கண்ணியம். அவன் அவனுடைய வாழ்க்கையில் மரியாதை கிடைக்க வேண்டும், கண்ணியம் பெற வேண்டும். இதற்கு எதிராக அவன் இழிவையும் தாழ்வையும் கேவலத்தையும் அவன் எதிர்பார்ப்பதில்லை. இந்த ரீதியில் உலகத்தில் உள்ள ஒவ்வொரு மனிதனுடைய ஒரு ஆசையாக இருக்கின்றது. நாம் நம்முடைய பிள்ளைகளை படிக்க வைக்கின்றோம். அவர்கள் உயர்ந்த கல்வியை பெற வேண்டும், உயர்ந்த தகுதிகளை பெற வேண்டும். எதற்காக என்றால் அந்த படிப்பின் மூலமாக அவர்கள் கண்ணியத்தை பெற வேண்டும், அதன் மூலமாக அவர்களுடைய பெற்றோர்கள் கண்ணியம் பெற வேண்டும். இவ்வாறாக உலகத்தில் உள்ள ஒவ்வொரு நிகழ்வும் நீங்கள் பார்க்கலாம். உறவுகளை பேணுகின்றோம், அதன் மூலமாக நாம் கண்ணியம் பெற வேண்டும். நல்ல ஆட்சியாளர்கள் மூலமாக கண்ணியத்தை பெற வேண்டும். இதன் மூலமாக நம்முடைய எதிர்பார்ப்பு இழிவும் தாழ்வும் போய் நன்மை வர வேண்டும் என்று. நமது நாட்டில் தேர்தல் வர இருக்கின்றது. நல்ல ஆட்சியாளர்கள் கிடைக்க வேண்டும் என்று நாம் எதிர்பார்க்கின்றோம். ஒரு குறிப்பிட்ட சமூகத்தையோ ஒரு குறிப்பிட்ட இடத்தையோ வழிபாட்டு தலங்களையோ அவமதிக்கின்ற ஆட்சியாளர்கள் வரக்கூடாது என்று நாம் நினைக்கின்றோம். ஆக இது ஒரு இயல்பாக ஒவ்வொரு மனிதனுடைய உள்ளத்தில் இருக்கின்ற ஒரு விஷயமாக இருக்கின்றது. இந்த ரீதியில முழு மனித சமூகத்திற்கு வழிகாட்ட வந்த islam கண்ணியத்தை பற்றி என்ன சொல்லுகின்றது? கண்ணியம் யாரிடம் இருக்கின்றது? கண்ணியம் எவர் கொடுக்க முடியும்? குர்ஆன் அதை பற்றி கொடுக்கின்ற விளக்கம் என்ன என்று பார்த்தீர்கள் என்றால், மன்கான யுரீதுல் இஸ்ஸத, எவரேனும் கண்ணியத்தை விரும்பினால், ஃபலில்லாஹில் இஸ்ஸத்து ஜமீஆ, கண்ணியம் முழுவதும் அல்லாஹ்வுக்கே உரியதாகும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்றான். இந்த ஒரு வசனம் நமக்கு ஒரு தெளிவை கொடுக்கின்றது. மனிதர்களுடைய கவலைகள் நீங்க வேண்டுமா? இழிவும் தாழ்வும் செல்ல வேண்டுமா? கண்ணியமும் மரியாதையும் பெற வேண்டுமா? அல்லாஹ்விடம் கேளுங்கள். முழுக்க முழுக்க இந்த கண்ணியம் அல்லாஹ்வினுடைய திருக்கரங்களில் இருக்கின்றன. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் நாடுபவர்களுக்கு கொடுக்கின்றான், தான் நாடுபவர்களுக்கு இழிவை கொடுக்கின்றான் என்று பிரிதொரு வசனத்தில் சொல்லுகின்றான். குலில்லாஹும்ம மாலிகல் முல்க், நபியே நீர் கூறுவீராக, அல்லாஹ்வே ஆட்சி அதிகாரம் அனைத்துக்கும் அதிபதியே, தூத்தில் முல்க மன் தஷா, நீ நாடுகின்றவர்களுக்கு ஆட்சியை கொடுக்கின்றாய், அதற்கு பிறகு நீ நாடுகின்றவர்களுக்கு ஆட்சியை பறிக்கின்றாய், இழிவும் படுத்துகின்றாய்.
மன் தஷா, நீ நாடுகின்றவர்களுக்கு கண்ணியத்தை வழங்குகின்றாய். வதுஸில்லு மன் தஷா, நீ நாடுகின்றவர்களுக்கு இழிவுபடுத்துகின்றாய். பியதிகல் ஹைர், அனைத்து நன்மைகளும் உன்னுடைய கைவசம்தான், உன்னுடைய பிடியில் தான். ஏனென்றால் இன்னக அலா குல்லி ஷையின் கதீர், திண்ணமாக நீ ஒவ்வொன்றையும் மீது பேராற்றல் கொண்டவனாக இருக்கின்றான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக இந்த உலக சமூகத்திற்கு அல்லாஹ் தஆலா ஒரு மிகப்பெரிய பிரகடனத்தை கொடுக்கின்றான், ஒரு மிகப்பெரிய செய்தியை சொல்லுகின்றான். ஆட்சியை கொடுப்பதும் பறிப்பதும், கண்ணியத்தை கொடுப்பதும் இழிவுபடுத்துவதும், இவை அனைத்தும் இறைவனுடைய கைப்பிடியில் இருக்கின்றன. பியதிஹில் ஹைர், அவன் கைவசம்தான் இருக்கிறது என்பதை இந்த செய்தியை குர்ஆன் நமக்கு எடுத்துரைக்கிறது. இந்த ரீதியிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு ஒரு கண்ணியத்தை கொடுத்தான். அது ஏகத்துவம், islam என்ற கண்ணியம். இறைவனுடைய இந்த மார்க்கத்தை கொண்டு நமக்கு கண்ணியப்படுத்தினான். இந்த மார்க்கம் நமக்கு எப்படி கண்ணியப்படுத்தியது? சற்று சிந்தித்து பாருங்கள். படைத்தவனை வணங்கு, படைப்புகளை வணங்காதே. இன்று இந்த நாட்டிலுடைய 85% மக்கள் அவர்கள் படைத்தவனை மறந்து படைப்புகளை வணங்குகின்றார்களே, அல்லாஹ் தஆலா நம்மை கண்ணியப்படுத்தவில்லையா? நமக்கு அந்த ஏக இறைவன் மட்டுமே தலையை சாய்க்கின்ற, சிரம் சாய்க்கின்ற அந்த தௌஃபீக்கை, அந்த ஹிதாயத்தை அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுக்கவில்லையா? ஆக படைத்த இறைவனை ஏற்று வாழ்வது கண்ணியத்தினுடைய வழிமுறையாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் கண்ணியம் இறைவன் அளித்த அந்த வாழ்க்கையில் இருக்கின்றது. அல்லாஹ் நமக்கு கொடுத்த அந்த வாழ்க்கை வழியில் இருக்கின்றது. நாம் செய்கின்ற அந்த கடமைகளில் இருக்கின்றது. நாம் மனித சமூக சேவையில் இருக்கிறது. ஆக கடமைகளை செய்யுங்கள், உரிமைகளை பெறுங்கள், கண்ணியத்தை நீங்கள் பெறுவீர்கள் என்ற ஒரு இலக்கணத்தை திருக்குரானும் இந்த வாழ்க்கை நெறியும் நமக்கு தெளிவாக எடுத்துரைக்கிறது. ஆக அன்புள்ள சகோதரர்களே, நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக நம்முடைய உள்ளத்தில் ஒரு கவலை இருந்ததா இருக்கத்தான் செய்கின்றது. இந்த நாட்டினுடைய சூழல், இந்த சமுதாயத்தினுடைய சூழல், நம்மை இழிவுபடுத்தி விடுவார்களோ என்ற அச்சம், அந்த கவலை, நமக்கு கண்ணியமும் உயர்வும் மரியாதையும் கிடைக்க வேண்டுமே என்ற அந்த ஆசை ஒவ்வொருடைய நல்லுள்ளம் படைத்த மனிதர்களும் இருக்கிறது என்றால் நாம் அதற்கு அடிப்படைக்கு சென்று பார்க்க வேண்டும். இந்த கண்ணியத்தை ஆட்சியாளர்களோ செல்வந்தர்களோ அளிப்பதில்லை.
மனிதர்கள் அளிப்பதில்லை, பூமியில் இருப்பவர்கள் அளிப்பதில்லை. படைத்த ஏக இறைவன் அவன்தான் வழங்குவான். இந்த சொத்தை அவனிடம்தான் நாம் பெற வேண்டும் என்ற ஒரு பேருண்மையை திருக்குர்ஆன் நமக்கு முன் எடுத்துரைக்கிறது. ஆக அல்லாஹ் தான் கண்ணியத்தை கொடுப்பான். முழுக்க முழுக்க அவனுடைய கைவசம் தான் இருக்கின்றது. வலில்லாஹில் இஸ்ஸத்து வலி ரசூலி வலில் முஃமினீன் வலாக்கின்னல் முனாஃபிகூன லா யஅலமூன். ஒரு அடிப்படையை இங்கு சொல்லப்படுகின்றது. கண்ணியம் யாரிடம் இருக்கிறது? கண்ணியமானது அல்லாஹ்வுக்கும் அவருடைய தூதருக்கும் நம்பிக்கையாளர்களுக்கு உரியதாகும். ஆனால் இந்த நயவஞ்சகர்கள் அறிவதில்லை என்று சூரத்துல் முனாஃபிகூனுடைய ஒரு வரலாற்று பின்னணியிலே இந்த வசனத்தை அல்லாஹ் தஆலா இறக்குகின்றான். அந்த நயவஞ்சகர்கள் இஸ்லாத்தை ஒழிக்க வேண்டும், ஆனால் அவருடைய தோற்றமோ முஸ்லிம்களாக இருக்கும். அவர்களுடைய சதி திட்டம், அவர்கள் நினைத்தார்கள் நாம் கண்ணியம் பெறுவோம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நபி தோழர்களும் அவர்கள் இழிவு பெறுவார்கள் நினைத்தார்கள். அல்லாஹ் வசனத்தை இறக்குகின்றான், அவர்களுக்கு சொல்லுங்கள், கண்ணியம் யாருக்கு தெரியுமா? அது யாருடைய சொத்து என்று தெரியுமா? அது யாருக்கு உரித்தானது தெரியுமா? வலில்லாஹ், அது அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. வலி ரசூல், இறை தூதருக்கு சொந்தமானது. வலில் மோமினீன், யார் இந்த ஏக இறைவனை ஏற்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வழியை ஏற்று வாழ்கின்றார்களோ அவர்களுக்கு தான் இந்த கண்ணியம் கிடைக்கும். ஆக நயவஞ்சகர்களே, இந்த மார்க்கத்தைக்கு எதிராக சதி போடுபவர்களே, திட்டமிடுபவர்களே, உங்களிடம் கண்ணியம் இல்லை, உங்களிடம் நம்முடைய எதிர்பார்ப்பும் இல்லை. ஆக வலில்லாஹி வலி ரசூல், அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் முஃமின்களுக்கும் சொந்தமானது என்று திருக்குர்ஆன் எடுத்துரைக்கிறதே. இதுதான் நாம் பெற வேண்டிய அந்த பலம். திருக்குர்ஆன் இந்த செய்தியை நமக்கு தெளிவாக எடுத்துரைக்கிறது. ஆக இரண்டு புள்ளிகள் நீங்கள் நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதை குர்ஆன் மிக தெளிவாக எடுத்துரைக்கிறது. கண்ணியம் ஆட்சி அதிகாரத்தில் இல்லை, கண்ணியம் செல்வந்தர்களிடம் இல்லை. அதற்கு அழகான உதாரணங்களை திருக்குர்ஆன் எடுத்துரைக்கிறது. பல ஆண்டுகள், பல நூற்றாண்டுகள் ஆட்சி செய்த ஃபிரௌன் டைனாஸ்டி, ஃபிரௌனுடைய அந்த ஆட்சி, அவர்கள் அந்த மிஸ்ரிலே அவர்கள் பலசாலிகள் என்று நினைத்துக் கொண்டிருந்தார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம், ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அவர்கள் இழிவுபடுத்துவதற்கும் தாழ்த்துவதற்கும் அவர்கள் முயற்சித்தார்கள். சொல்லொணா துன்பங்களை கொடுத்தார்கள், போட்டிகள் செய்தார்கள், எதிர்த்தார்கள், அவர்களுக்கு அவமதித்தார்கள், அரண்மனையிலே ஏளனம் செய்தார்கள். ஆனால் அன்பு சகோதரர்களே, திருக்குர்ஆன் என்ன சொல்லுகின்றது? யார் வெற்றி அடைந்தார்கள்? அந்த ஆட்சியாளர்கள் வெற்றி அடைந்தார்களா? அவர்கள் அதிகாரம் அவர்கள் கண்ணியம் கொடுத்ததா? இல்லை.
நம்பிக்கையாளர்கள் வெற்றி அடைந்தார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம், ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஏற்ற மக்கள் அவர்கள் வெற்றி அடைந்தார்கள். ஆக இங்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் நபிமார்களுக்கு கண்ணியம் கிடைக்கிறது. அவர்கள் மக்களுடைய அந்த தோற்றத்தில் பார்த்தீர்கள் என்றால் பலவீனமாக தெரிந்திருக்கலாம். ஆனால் முடிவு என்ன ஆயிற்று? ஃபிர்அவுன் கடலில் மூழ்கின்றான். அல்லாஹ் தஆலா அவனை இழிவுபடுத்துகின்றான். ஆனா ரப்புக்கும் அலா, நான் தான் பெரிய கடவுள் சொன்ன மூசா, ஃபிர்அவுன் அவன் தோற்கடிக்கப்படுகின்றான், இழிவுபடுத்தப்படுகின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா செய்தியை உலகத்தில் சமர்ப்பித்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அதை சார்ந்த மக்கள் அவர்கள் வெற்றி பெறுகிறார்கள். நம்ரூதை பாருங்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் போட்டியிடுகின்றான். பெரும் அரசன், அன உஹ்யி வ உமீத், நான் தான் வாழ்க்கையும் கொடுக்கின்றேன் மரணத்தையும் கொடுக்கின்றேன் என்று சொன்ன அந்த அரசனிடம் அந்த போட்டி களத்தில் இறுதி முடிவு என்னவாயிற்று? ஒரு மிகப்பெரிய இழிவான ஒரு இறுதியில் நிலையை நம்ரூத் சந்திக்கின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களுடைய குடும்பத்தாரையும் அவர்களை ஏற்று வாழ்ந்தவர்களையும் உயர்ந்த கண்ணியத்தையும் மரியாதையும் கொடுக்கின்றன. இன்று கூட அவருடைய பெயரும் புகழும் இருக்கின்றது என்றால் இது அல்லாஹ் கொடுத்த கண்ணியம், அல்லாஹ் கொடுத்த உயர்வு. ஆக அன்புள்ள சகோதரர்களே, ஆட்சி அதிகாரங்கள் படைத்த மக்களிடம் கண்ணியம் இல்லை, அது ஒரு சோதனையாக இருக்கின்றது. ஆக நாம் அல்லாஹ்விடம் இந்த கண்ணியத்தை பெற வேண்டும். சற்று வாருங்கள், செல்வந்தர்களை பற்றி பார்ப்போம். உலகத்தில் செல்வம் படைத்த மக்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் கையில் தான் கண்ணியமும் மரியாதையும் இருக்கிறது என்று மக்கள் நினைக்கின்றார்கள். குர்ஆன் இந்த புள்ளியையும் தெளிவாக ஒரு உதாரணத்துடன் சொல்லுகின்றது. காரூனுடைய உதாரணத்தை குர்ஆன் எடுத்துரைக்கிறது. நாம் அவனுக்கு எந்த அளவுக்கு செல்வ கருவூலங்கள் வழங்கியிருந்தோம் என்றால், குர்ஆனில் அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், எந்த அளவுக்கு காரூனுடைய செல்வ செழிப்பும் கருவூலங்களும் இருந்தன என்றால் அவற்றின் சாவிகளை பலசாலிகளின் ஒரு குழுவால் கூட சிரமப்பட்டு தான் தூக்க முடியும். அப்படி என்றால் சாவிகள் தூக்குவதற்கு பலசாலியான ஒரு மிகப்பெரிய குழுவே சிரமப்படும் பொழுது அவனுடைய சொத்து எவ்வளவு இருந்திருக்கும்? ஆனால் கடைசியில் அவை அனைத்தும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படியே பூமியிலே அதை மூழ்கடிக்க வைக்கின்றான். அவன் இழிவுபடுத்தப்படுகின்றான், தாழ்த்தப்படுகின்றான். ஆக அன்புள்ள சகோதரர்களே, இதிலிருந்து புரிய வைக்கிறது, ஆத், சமூத், மதாயின, சாலிஹ் இவர்கள் மிக உயர்ந்த நிலையில் இருந்தார்கள். ஆத் சமூகம் சொன்னது, மன் அஷத்து மின்னா குவ்வா, நம்மை விட பலசாலிகள் யார்?
இவையெல்லாம் சொன்ன மக்கள் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்கள் ஏக இறைவனை மறந்தும் மறுத்தும் வாழ்ந்த காரணத்தினால், இறைவன் கொடுத்த அந்த வாழ்க்கையை அவர்கள் ஏற்றாமல் வாழ்ந்த காரணத்தினால், தூதர்களுடைய பேச்சை கேட்காத காரணத்தினால், தூதர்களுடைய சொல்லை இறைவன் அனுப்பிய சொல் என்று அவர்கள் நம்பிக்கை கொள்ளாத காரணத்தினால் அவர்கள் தோல்வி அடைந்தார்கள். இதுதான் நாம் பெற வேண்டிய பாடம். நாம் இந்த வாழ்க்கையை, அல்லாஹ் கொடுத்த இந்த வாழ்க்கையை, இந்த பொக்கிஷத்தை நபிமார்கள் மூலமாக வந்து இறுதியாக வந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்து காட்ட அந்த வாழ்க்கையை நாம் ஒரு சடங்காக பின்பற்றினால், அதை படிக்காமல் புரியாமல் அப்படியே நாட்கள் கடந்து சென்று விட்டால் நம்மிடம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கண்ணியத்தை கொடுக்க மாட்டான். ஆக அன்புள்ள சகோதரர்களே, இந்த ரீதியில் நாம் கண்ணியத்தை பெற வேண்டும் என்றால் நாம் மீண்டும் திரும்ப நம்முடைய வாழ்க்கையை ஒரு மீள் பார்வை செய்ய வேண்டும். சற்று வாருங்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் துவக்க காலம், மக்கத்து காலம், 13 ஆண்டுகள் ஏகத்துவ முழக்கத்தை சொல்லிக் கொண்டே இருக்கின்றார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யா அய்யுஹன்னாஸ், மக்களே, கூலு லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்துக்குரிய இறைவன் ஏக இறைவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று சொல்லுங்கள். துஃப்லிஹூ, நீங்கள் வெற்றி அடைவீர்கள். இந்த படைப்புகள் மீதும் நம்பிக்கை வைப்பதும் இந்த சிலைகளை வணங்குவதும் இவையெல்லாம் அந்த ஏக இறைவனுக்கு எதிராக நீங்கள் செய்கின்ற போர் தொடக்கம். இதற்கு எதிராக, இதற்கு மாற்றமாக நீங்கள் ஏக இறைவனை ஏற்று வாழுங்கள் என்று சொல்லும் பொழுது பல சிரமங்களை அவர்கள் சந்தித்தார்கள், பல கடினங்களை சந்தித்தார்கள். பொருளாதார பகிஷ்காரம் வந்தது. அவர்களால் செய்ய முடிந்ததெல்லாம் செய்து விட்டார்கள். என்ன செய்வார்கள்? அவர்களுக்கு தேவையான உணவுகள் தரக்கூடாது, உறங்க அவர்களுக்கு வசதிகள் தரக்கூடாது என்று பல சிரமங்கள் கொடுத்தார். கடைசியில் நாடு துறக்க வேண்டும் என்று சொன்னார்கள். தாயிஃபுக்கு அனுப்பினார்கள். தாயிஃப் மக்கள் கஷ்டத்தை கொடுத்தார்கள். இறுதி நிலை என்ன? இவர்கள் நினைக்கின்றார்கள், அபுஜஹல் நினைத்தான், அபுலஹப் நினைத்தான், கண்ணியம் நம்மிடம் கையில் இருக்கின்றது, அதிகாரம் நம்மிடம் இருக்கின்றது. ஆக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவர்களை ஏற்று வாழ்பவர்களையும் நாம் அவமதிக்கலாம், அவர்களை நாம் நாடு கடக்க வைக்கலாம், பிரச்சனை இல்லை நினைத்தார்கள். அவ்வாறு அல்ல அருமை சகோதரர்கள், இவர்கள் அனைவரையும் படைத்து பரிபாலிக்கின்ற, கண்காணித்துக் கொண்டிருக்கின்ற, அனைத்தையும் பார்த்துக் கொண்டிருக்கின்ற ஏக இறைவன் நம்மிடம் இருக்கின்றான் என்ற அந்த பலம் அவர்களை வெற்றியடை செய்தது. இந்த நம்பிக்கையாளர்களே, எவ்வளவு கஷ்டங்கள் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு சந்தித்தார்கள். ஒரு கருப்பர், நீக்ரோவுடைய அந்த கருப்பர், அவருக்கு அங்கு கொடுத்த கஷ்டங்கள் என்ன, அதையெல்லாம் நீங்கள் வரலாற்றிலே கேட்டிருக்கிறீர்கள். ஆனால் அவர் அந்த ஏகத்துவத்துடைய அந்த வாழ்க்கையில் நின்று வாழ்ந்தார். அஹதுன் அஹதுன், இறைவன் ஏகன் ஏகன் என்று சொல்லி வாழ்ந்தார். எல்லா கஷ்டங்களையும் தாங்கினார். ஒரு சில காலங்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிக்க கடுமையான சோதனையில் அவர்கள் போட்டார். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதுக்கு பிறகு ஒரு உயர்ந்த கண்ணியத்தை கொடுக்கின்றான் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு. இன்றும் அவரை பெயர் சொல்லும் பொழுது ஒரு துவாவுடன் நாம் சொல்லுகின்றோம், அல்லாஹ் அவரை பொருந்திக் கொள்வானாக என்ற கண்ணியப்படுத்துகின்றோம் என்றால் இந்த கண்ணியம் இறைவனிடம் கொடுத்தது. காபாவுடைய சுவர்களில் ஏறி அல்லாஹு அக்பர் என்று பாங்கு சொல்லுகின்றார். அந்த பாங்கு முழக்கம் அவர் சொல்லும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவரை கண்ணியப்படுத்தினானா இல்லையா? ஆக அன்புள்ள சகோதரர்களே, இவ்வாறாக இறைவனுக்காக நாட்டை துறந்த அந்த சஹாபாக்கள், மக்காவிலிருந்து மதீனாவுக்கும் அபிசீனாவுக்கும் சென்ற சஹாபாக்கள் அனைத்தும் இழந்தார்கள், இழிவுபடுத்தப்பட்டார்கள் என்று மனித சமூகம் நினைத்தது, அந்த காலம் மனித சமூகம் நினைத்தது. ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு உயர்ந்த தர்ஜாவை கொடுத்தான், உயர்ந்த அந்தஸ்தை கொடுத்தான், கண்ணியத்தை கொடுத்தான், மரியாதையும் கொடுத்தான். இதுதான் வரலாறு சொல்கின்ற சான்று. இந்த சான்றிலிருந்து நாம் சில படிப்பினைகளை பெற வேண்டும். அந்த சான்று சொல்கின்ற படிப்பினைகள் என்னவென்றால், சில நிபந்தனைகளை அது விதிக்கின்றது. நானும் நீங்களும் அவர்களைப் போன்று, நல்லவர்களைப் போன்று கண்ணியம் பெற வேண்டுமா? அன்பு சகோதரர்களே, அதற்கு நாம் செய்ய வேண்டியது என்னவென்றால், இந்த வாழ்க்கையில் அல்லாஹ் அளித்த அந்த மிகப்பெரிய சொத்தாக இருக்கின்ற islam என்ற அந்த வாழ்க்கை நெறியை வாழ்க்கை நெறியாக ஏற்று வாழுங்கள், வழிகாட்டும் நெறியாக ஏற்று வாழுங்கள், உள்ளது உள்ளபடி ஏற்று வாழுங்கள், மிகைப்படுத்தாமல் வாழுங்கள், நூதன செயல்கள் இல்லாமல் வாழுங்கள், பிதத்துகளை சேர்க்காமல் வாழுங்கள், தௌஹீதில் நிலைத்திருங்கள். முழுக்க முழுக்க அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய வாழ்க்கை வழிக்கு நபி அவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதித்த அந்த வழிமுறையில் ஏற்று வாழ்ந்தீர்கள் என்றால், வலில்லாஹில் இஸ்ஸத்து வலிரசூலு வலில் முஃமினீன், அல்லாஹ்வுக்கும் தூதருக்கும் முஃமின்களுக்கும் தான் கண்ணியம் என்று அல்லாஹ் சொல்கின்றானே, அதற்கு உரியவர்களாக நாம் மாறுவோம். இந்த ரீதியிலே இறை நம்பிக்கை ஒரு சடங்காக மாறாமல் முழுக்க முழுக்க சார்ந்து வாழும் வாழ்க்கை அது. தவக்குலுடன் ஏற்று வாழும் வாழ்க்கை, அவனுடைய வழிகாட்டல் தான் வழிகாட்டல் என்று ஏற்றும் வாழ்க்கை. இந்த வாழ்க்கை நமக்கு உயர்வையும் கண்ணியமும் மரியாதையும் கொடுக்கும் என்ற ஒரு அடிப்படையை திருக்குரான் நமக்கு போதிக்கின்றது. ஆக இந்த ரீதியிலே திருக்குரானை பற்றி பிடித்தவர்களாக, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை பற்றி பிடித்தவர்களாக, அல்லாஹ்வின் மீது ஆழமான பலமான நம்பிக்கை கொண்டவர்களாக, இறைவனுடைய நேசமும் கருணையும் எதிர்பார்த்தவர்களாக, இந்த ரீதியிலே மக்கள் மீது பரிவும் பாசமும் கொண்டவர்களாக, உறவுகளை பேணுபவர்களாக முதலிலே நாம் மாற வேண்டும். ஒரு தனிநபர் மாறினால்தான் ஒரு குடும்பம் மாறும், குடும்பங்கள் மாறினால்தான் சமூகம் மாறும், சமூகங்கள் மாறினால்தான் சூழல் மாறும். இந்த தனிநபரும் குடும்பமும் சமூகங்களும் இறை வழிகாட்டல்படி மாறிவிட்டால் அல்லாஹ்வுடைய கருணையும் அல்லாஹ்வுடைய அருளும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அந்த கண்ணியமும் அங்கு இறங்கும். இது உலகத்தில் அந்த காலத்திலிருந்து ஆதம் நபி அவர்கள் காலத்தில் இன்று வரை நாம் பார்க்கின்ற மிக அருமையான வரலாற்று சான்றுகளாக இருக்கின்றன. மிக தெளிவாக அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான், இன்னல்லாஹ லா யுகய்யிரு மா பிகௌமின் ஹத்தா யுகய்யிரு மா பிஅன்ஃபுஸிஹிம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு சமூகத்தினுடைய ஒரு மனிதனுடைய நிலை மாற்றுவதில்லை. எதுவரை என்றால் அவர்கள் மாறாதவரை, அவர்கள் இறைவன் பக்கம் மீளாதவரை, அவர்கள் இறை வழிகாட்டல் படி தங்களுடைய வாழ்க்கையை திரும்பாதவரை, அந்த கல்வியை பெற்று அவர்கள் அமல் செய்யாதவரை அல்லாஹ்வும் மாற்றுவதில்லை. ஆக நாட்டு சூழலை வைத்து, தேர்தலை வைத்து, பரீட்சை வருகின்றதே என்று நினைத்து எல்லாம் கவலைப்படுகின்ற சமூக மக்களாகிய நாம் அதை தாண்டி இவை அனைத்திற்கும் ஒரு தீர்வாக, கண்ணியம் பெறும் மக்களாக, உயர்வு பெற்ற மக்களாக, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை சார்ந்து வாழும் மக்களாக நாம் மாறும் பொழுது, ஆட்சியாளர்களாக இருந்தாலும் சரி, செல்வந்தர்கள் இருந்தாலும் சரி, அதிகாரம் படைத்த மக்களாக இருந்தாலும் சரி, நம்மை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது என்ற பேருண்மை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முழு வாழ்க்கையை நமக்கு எடுத்துரைக்கிறது. அன்னாருக்கு எத்தனை சிரமங்கள் கொடுத்தார்கள், சஹாபா பெருமக்கள் எத்தனை சிரமங்களை சந்தித்தார்கள், ஆண்கள் பெண்கள் இணைந்து எவ்வளவு சிரமங்கள் சந்தித்தார்கள். ஆனால் அந்த வாழ்க்கை, அந்த சிரமங்கள், அந்த கஷ்டங்கள் வீணாகவில்லை. அவர்கள் இந்த உலகத்திலும் கண்ணியத்தை பெற்றார்கள், மறு உலகத்திலும் கண்ணியம் பெறுவார்கள். அந்த கண்ணியமான அந்த வாழ்க்கை, அந்த கண்ணியமான அந்த வீடு, அந்த கண்ணியமான அந்த இல்லம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை கொடுப்பதற்காக அழைக்கின்றான். வல்லாஹு யதுஉ இலா தாரிஸ் ஸலாம், அமைதியான அந்த இல்லத்தின் பக்கம் அல்லாஹ் உங்களை அழைக்கின்றான். ஆக இந்த பூமியிலும் கண்ணியம், மறுமையிலும் அமைதி, இந்த பூமியிலும் அல்லாஹ்வுடைய அருளும் அன்பும் கிடைக்கும் என்றால் நாம் அவன் பக்கம் திரும்ப வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்றான், வஸாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும், விரையுங்கள் அல்லாஹ்வுடைய அந்த மன்னிப்பின் பக்கம். வஸாபிகு, முந்துங்கள், ஃபஃபிர்ரு, ஓடுங்கள், இது குர்ஆனுடைய வார்த்தைகள் நம்மை அழைக்கின்றன. கண்ணியத்தின் பக்கம் வாருங்கள், அமைதியின் பக்கம் வாருங்கள். அமைதியும் கண்ணியமும் இஸ்லாத்திலும் அல்லாஹ்வுடைய கை திருக்கரங்களில் இருக்கின்றன. ஐன தஸ்ஹபூன், நீங்கள் எங்கு சென்று கொண்டிருக்கின்றீர்கள்? ஆக இந்த சிந்தனை மாற்றம், இந்த தெளிவு நம்மிடம் வந்துவிட்டால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உயர்வையும் கண்ணியமும் நமக்கு கொடுப்பான், நல்ல வாழ்க்கையும் கொடுப்பான். அத்தகைய நன்மக்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களை என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. அந்த உயர்வும் தாழ்வும் அந்த கண்ணியமும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்று கண்கூடாக பார்க்கின்ற இன்னொரு முக்கியமான காட்சி அந்த பலஸ்தீன் மக்களுடைய காட்சி. அவர்களிடம் ஒன்றும் இல்லை, அவர்களிடம் பொருள் இல்லை, அதிகாரம் இல்லை, அவர்களிடம் எந்த விதமான சொத்து சுகங்கள் இல்லை, அவர்களுக்கு தண்ணீரும் இல்லை, அவர்களுக்கு மருந்தும் இல்லை, மருத்துவமனைகள் இல்லை. ஆனால் கிட்டத்தட்ட 5 மாதங்களாக ஒரு போர் நடந்து கொண்டிருக்கின்றது. ஒரு மிகப்பெரிய அதிகாரம் படைத்த மக்கள் அவர்களை அடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அது ஈமானிய பலம், அல்லாஹ்வை சார்ந்த அந்த வாழ்க்கை. அவர்கள் இன்றும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்கள் கண்ணியத்தோடு வைத்திருக்கிறான் என்றால் அந்த ஈமானிய பலம் தான். அது இன்றைய காலகட்டத்தில் இந்த ஆண்டில் நாம் பார்த்த மிகப்பெரிய சான்றாக நீங்கள் பார்க்கலாம். ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் உயர்வையும் கண்ணியத்தையும் கொடுப்பானாக, இழிவு தாழ்விலிருந்து நம்மை பாதுகாப்பானாக. அவன் பக்கம் மீள்பவர்களாக, அவனுடைய மார்க்கத்தை தெளிவாக புரிந்து அனைத்து வித அந்த நல்வாழ்க்கையை ஏற்று வாழும் மக்களாக உங்களை என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. அகூலு கௌலி ஹாஸா வஸ்தக்ஃபிருல்லாஹி லீ வலக்கும் வலிசாயிரில் முஸ்லிமீன் இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம்.